அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வணக்கம் ஐயா. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவங்களுக்கு வந்து அவர் செய்த குற்றம் வந்து உறுதி செய்யப்பட்டு அவருக்கு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்ச ரூபா அபராதமும் அவருக்கும் அவரோட மனைவிக்கும் விதிச்சிருக்கிறாங்க. அந்த 50 லட்ச ரூபாயை கட்ட தவறும் பட்சத்தில் 6 மாத காலம் கூடுதல் சிறைவாசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நம்ம வரவேற்கத்தக்கக்கூடிய நீதி நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி மனசு சந்தோஷப்பட்டாலும் பொதுமக்கள் பக்கமாக இருந்து பார்க்கும்போது சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனால் இருந்தும் இந்த ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சிக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய உதிரி கட்சிகளும் அவர் தப்பே செய்யாத மாதிரியும் அவர் உத்தமராகவும் பேசி கொண்டு வர்றாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயா பொன்முடி அவர்களை 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து அவருக்கு அபராதம் விதித்தது வரவேற்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல ஒரு விஷயம், ஒரு நல்ல தகவல். ஒரு ஒரு இந்த விஷயத்தை நம்ம அற்புதமாக வரவேற்கணும். இது அடுத்த அமைச்சர்களுக்கும் ஒரு பாடமாக அமையும். நீதித்துறைக்கு நம்ம நன்றி சொல்லி தான் தீரணும், பாராட்டுகளை தெரிவித்து தான் ஆகணும். இனி வரக்கூடிய காலங்களில் ஊழல் செய்வதற்கு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சரியான சவுக்கடியாக அமைஞ்சிருக்கு. அது பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இதை பற்றி கூட இருக்கிற சில விசிகா, மதிமுக, சில உதிரி கட்சிகள்லாம் வந்து எப்படின்னா அவங்கெல்லாம் வந்து பேசித்தானே ஆகணும். அங்கே ஆமா சாமி போட்டு தான் ஆகணும். அப்போ தானே வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் 1-2 சீட்டுக்காக இப்போ 2 சீட்டு வாங்கினா நாளைக்கு அடுத்த வாட்டி 4 சீட்டு வாங்கலாம். மதிமுகவில் ஒரு 4 சீட்டு வாங்கலாம். சீட்டு வாங்கி மறுபடியும் வந்து அங்கே இன்னும் ஒரு 4 சீட்டு தேய்க்கலாம். அதுக்கு பக்கவாத்தியம் போடுறது, அதுக்கு தான் இவங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. மக்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. இது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பொன்முடிக்கு நிச்சயமாக இந்த தண்டனை தேவை தான். எப்போ நீங்கள் வந்து மக்களை வந்து கேவலமாக அவமதிச்சியோ, ஓசி பஸ்ஸில் தானே போகிறீங்க, 1000 ரூபாய் வந்தது இல்லை அப்படின்லாம் ஒரு இழிவாக பேசுனீங்களா? மக்கள் கேட்டாங்களா? மக்கள் கேட்கல. நீங்களா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்க, கொடுத்துட்டு அவமதிச்சிங்க. அதுக்கான பலன் தான் இன்றைக்கி பொன்முடி அவர்களுக்கு கொடுத்துருக்கு. முதல்ல ஐயா செந்தில் பாலாஜி போயினார். அவர் அடுத்தது யாராவது நமக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்களா, நட்புக்கு வரமாட்டாங்களான்னு காத்திருந்தவருக்கு இன்னொருத்தர் கிடச்சிருக்காரு. இன்னொருத்தர் வருவார், மூணாவது ஆளாக ஒருத்தர் வருவார். காத்துட்ருங்க திமுக அவர்களே, நீங்களாம் காத்துட்ருங்க. உங்களுடைய ஆட்களை யாராவது இன்னொருத்தர் அமைச்சரை தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் பழிவாங்கல்லாம் கிடையாது, ஊழலுக்கு எதிராக நடக்கிற சம்பவம்.
அம்மையார் ஜெயலலிதாவும் முதலமைச்சராக இருந்தவங்க தான். சொத்து குவிப்பு வழக்கில் அவங்களும் சிறைக்கு சென்றவங்க தான். சசிகலாவும் சிறை சென்றவங்க தான். 4 ஆண்டுகள் முழுமையாக சிறையில் இருந்துட்டு வந்தவங்க தான். அதுமாதிரி ஐயா பொன்முடியும் இருந்துட்டு வரட்டும், பார்க்கட்டும் சிறைனா எப்படி, அதில் உள்ள பாடங்கள்லாம் எப்படின்றது கற்றுக்கிட்டோம். ஆனால் இதெல்லாம் சிறைவாசிகளுக்கு எப்படியோ அதே மாதிரி இவருக்கும் கொடுக்கணும், கொடுக்குமா அப்படின்றது தான் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இது வர இருக்க வேண்டிய விஷயம். இந்த உதிரி கட்சிகள் பேசாது. 2-3 சீட்டுக்காக வாய் மூடி மௌனமாக ஆமாம் ஆமாம் ஆமான்னு சாமி அடிப்பாங்க, அவ்வளோதான் இவங்க, அவ்வளோதான்.
அப்ப இவங்க சொல்றாரு, thirumavalavan சொல்றாரு, இது வந்து காழ்ப்புணர்ச்சியின் பேர்ல கொடுக்கப்பட்ட நீதி அப்படின்றாரு. அப்ப வந்து பொன்முடி வந்து உத்தமர்னு சொல்ல வராரா? அப்படி உத்தமரா இருந்தா பொன்முடிக்கு வக்காலத்து வாங்கி அவரு வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு வாதாடலாம்ல?
ஊழலுக்கு துணை போகிறவர் தான் thirumavalavan. நீ யாரை ஆதரித்தாலும் சரி, நீ ஊழலை ஆதரிக்கிற, அவ்வளோதான். இதுக்கு மேலே நாங்கள் தான் சொல்லிட்டோமுங்க, விசிகேன்ற ஒரு கட்சி முடிஞ்சு போச்சு. இனி அந்த கட்சியை அவங்க திமுகவில் இணைச்சிக்கலாம், விசிகா கலைச்சிட்டு திமுகவில் இணைஞ்சிக்கலாம். இந்த வேலையை மட்டும்தான் அவங்க செய்யலை. மற்றது எல்லாமே முழுக்க முழுக்க திமுக உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய வேலையில் இவங்க தான் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இனிமேல் அவர் பேசுகிறதுக்கு அர்த்தம் இல்லை. மக்களுக்காக போராட தேவையில்லை. இனிமேல் அவர் இனிமேல் மக்களுக்காக போராடணும்னு அவசியம் இல்லை. வயசாகிடுச்சு, போவோம், போய் அப்படியே திமுகவில் ஒட்டிக்கிட்டு ஒரு 2-3 சீட்டு வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியது தான். அவருடைய காலம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவருடைய காலம் கிடையாது.
இல்ல இல்ல இப்ப thirumavalavan ஒரு கட்சியோடைய பொதுச் செயலாளர், தலைவர், ஒரு மக்களுக்கு வழிகாட்டுதலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. அவரு வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஏன் பேசணும்? பொதுமக்களை ஏன் மடைமாற்றம் செய்யணும்? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட தார்மீக பொறுப்பு இருக்காதா? சமூக பொறுப்பு கொஞ்சம் கூட இருக்காதுன்றதுக்கான உதாரணம் தான் இந்த ஊழலுக்கு ஒத்து ஊதுற விஷயமா?
காழ்ப்புணர்ச்சியின் அரசியல் காரணமாக, அதாவது தமிழ் தேசியம் இங்கே வளர்ந்துட்டு இருக்குது. இன்னொன்று சங் பரிவார்கள் இங்கே வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு காரணமாக ஏற்படுத்தி மக்களை மடைமாற்றம் பண்ணுறது. பாருங்கள் ஊழல், பாருங்கள் ஊழல் ஊழல்னு நம்ம சொல்லும் போது பார்த்தீங்களா சங் பரிவார்கள் வந்து இதுக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து அப்படியே மடைமாற்றம் பண்ணுறது. மக்களை மடைமாற்றம் பண்ணி இவங்க அரசியல் பண்ணுறாங்க, அவ்வளோதான். thirumavalavan கட்சி இனிமேல் வந்து விசிகா வந்து கலைச்சிட்டு திமுக போகிறது தான் எனக்கு இப்போ தெரிஞ்சு. அவர் இதோடு இந்த கட்சியை வந்து முடித்து போகலாம், அவ்வளோதான். அவரோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் வந்து ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி இதெல்லாம் பேசுறதுக்கு அவருக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. அழகாக போவோம். தெலுங்குகள் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் தாராளமாக வேலை செய்யுங்க. நீங்கள் தலித்துன்றீங்க, அப்போ இங்கே இருக்கிற ஆதி தமிழ் குடிகளெல்லாம் நீங்கள் வந்து அந்த அந்த இதுவை மறந்துட்டீங்க. தலித் யார்? தமிழ் குடி, ஆதி தமிழ் குடி, ஆதி தமிழ் குடி தலித்தா? முதல்ல அவர் அதுக்கு வர சொல்லுங்க பார்க்கலாம். அதை பற்றிலாம் பேச மாட்டார். அதுக்காகலாம் இவர் போராட மாட்டார். நேராக போடுவார் இந்தியா தலித் அப்படின்னுவார். இங்கே இருக்கிற பிரச்சனை 1008 இருக்குதுயா. இங்கே இருக்கிற ஊழல்வாதிகளையும் உங்களால் விரட்ட முடியல. நீங்கள் என்னத்தை பேசி சமூக நீதி காத்துற போகிறீங்க? thirumavalavan அரசியல் முடிஞ்சு போச்சு. அவருடைய அரசியல் திமுகவோட முடிஞ்சு போச்சு.
நன்றி.